Welcome to our channel G V Tour Planners. So இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸ் சார்பாக வந்து புத்தம் புதிய அப்டேட்டோட ரிலீஸ் ஆகிற சங்கம் புனித யாத்ரா, அதுவும் மகாலய ஸ்பெஷல் அன்னைக்கு, சரிங்களா? ஸோ இப்போ இந்த பேக்கேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னென்ன சேஞ்ச் ஆயிருக்கு, மாடிஃபிகேஷன் ஆயிருக்கு இப்போ கிரி வந்து சொல்லுவார். இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பேக்கேஜில் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து பார்க்கலாம், சரிங்களா? ப்ரைஸ் பொறுத்த அளவுக்கு வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில், அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முப்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. அண்ட் சைல்ட் ஃபேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு ஆறு வயதுலேருந்து பத்து வயது உள்ள குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது.
ஸோ நம்ம லாஸ்ட் இயர் வந்து மகாலய அமாவாசைக்கு வந்து ஃப்ளைட் டூர் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம், காசி, கயா, அயோத்தி, அலகாபாத்னு சேர்த்து. ஸோ நிறைய பேர் வந்து ரிக்வஸ்ட் பண்ணிட்டே இருந்தீங்க, எங்களுக்கும் மகாலய அமாவாசைக்கு வந்து காசிக்கு போகணும், கயா போகணும், அப்போ அந்த தர்ப்பணம் பண்ணணுங்கிறது. ஆனால் எங்களுக்கு ஃப்ளைட் டூர் வேணாம், எங்களுக்கு கொஞ்சம் பட்ஜெட்டில் ட்ரெயின் பேக்கேஜ் இருந்தால் நல்லா இருக்கும், நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களோட ஆசைகளை தீர்க்கிற மாதிரி இந்த வருஷம் வந்து நம்ம ஃப்ளைட் பேக்கேஜும் போட்டிருக்கோம். ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறவங்களுக்கு ட்ரெயின் பேக்கேஜ் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட வீடியோ தான் அது. அதோட முக்கியமான அப்டேட் என்ன பார்த்தீங்கன்னா, சங்கம் புனித யாத்ரா நம்ம எப்போவுமே யூஸ்ஃபுல்லாக வந்து காசி, அலகாபாத், கயா, புத்தகயா பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அயோத்தி ராமர் கோயில் திறந்ததுக்கப்புறம் நம்ம அதையுமே ஆட் பண்ணிக்கோம் இந்த சங்கம் புனித யாத்ரால. ஸோ இப்போ வந்து ஒரு மெகா அப்டேட் இந்த இதில் என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரே டூரில் நம்ம அலகாபாத், கயா, புத்தகயா, அயோத்தி, அதுக்கப்புறம் ஒன்று இல்லை ரெண்டு ஜோதிர்லிங்கம், காசி விஸ்வநாத், அப்புறம் ஜார்க்கண்டில் இருக்க பைத்தியநாத் கோவில். ஸோ ரெண்டு ஜோதிர்லிங்கத்தோட உள்ளடக்கிய இந்த சங்கம் புனித யாத்ரா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அது மகாலய அமாவாசையோட, சரிங்களா? இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் டேவிஸ் பிளான் என்னென்ன பார்க்க போகிறோம்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் என்ன இன்க்ளூட் என்ன எக்ஸ்க்ளூடுங்கிற இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துக்கிட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளோட ரெகுலர் அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சங்கம் புனித யாத்ரா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மகாலய அமாவாசை ஸ்பெஷல் இந்த பேக்கேஜ் எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கிளம்பி ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை முடியுது. ஸோ மொத்தம் வந்து ஒம்பது நைட்டு பத்து பகல் இந்த பேக்கேஜ் தான் அது, சரிங்களா? இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே ஒன் இருபத்தி எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மதியானம் ஒன்றரை மணி அளவில் சென்னை எக்மோர்லேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் டே டூ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ட்ரெயினில் நம்ம ஜேர்னி பண்ணிவிட்டு நைட்டு பத்து மணி போல் ஜசிதி ஜங்ஷன் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் போய் ரீச் ஆக போகிறோம். அங்கே ரீச் ஆகிட்டு அங்கேருந்து நம்ம தியோகர் போய் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ தியோகரில் தான் அந்த ஸ்டேஷன் பேர் இருக்குது, நம்ம தியோகரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் டே த்ரீ நம்ம காலையில் தியோகரில் இருக்க ஒரு ஜோதிர்லிங்க கோயிலாங்க வைத்தியநாத் கோயிலுக்கு நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். தரிசனம் பண்ணிட்டு நம்ம அங்கேருந்து நேராக போய் நம்ம போதகையில் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் போதகையால் இருக்க முக்கியமான கோவில்கள், அதாவது மகாபோதி கோவிலும் புத்தர் ஸ்டாச்சுவும் பார்க்க போகிறோம். அது போக கயாவில் இருக்க விஷ்ணுபாத கோயிலில் போய் தர்ப்பணம் பண்ணுறவங்களுக்கு தர்ப்பணம் பண்ண போகிறோம். பண்ணி முடிச்சு நம்ம காசி வந்து ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் ரொம்ப முக்கியமான நாள் ரெண்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலய அமாவாசை. ஸோ அன்னைக்கு காலையில் நம்ம காசியில் கங்கா நதியில் தர்ப்பணம் பண்ண வேண்டியவங்க முன்னோர்கள் தர்ப்பணம் பண்ணலாம். பண்ணி முடிச்சுட்டு காசியில் பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்கள் காசி விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூர்ணி கோவில், காலபைரவர் கோவில், இந்த கோவிலெலாம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு சாயங்காலம் கங்கா ஆரத்தி பார்த்துட்டு நம்ம காசியில் ஸ்டே பண்ண போகிறோம் அன்றைக்கி. அடுத்த நாள் காலையில் காசியிலேருந்து நம்ம நேராக கிளம்பி அயோத்தி போக போகிறோம். அயோத்தியில் போயிட்டு நம்ம ராம ஜென்மபூமி கோயில் பார்த்துட்டு அயோத்தியில் எங்கள் ஸ்டே அன்றைக்கி. அடுத்த நாள் காலையில் அயோத்தியிலேருந்து நேராக கிளம்பி நம்ம Naimisaranyam அப்படிங்கிற ஒரு பிளேஸ் போக போகிறோம். அங்கே இருக்கிற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் உங்க விஷ்ணு கோயில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவில் பார்த்துட்டு நம்ம லக்னோ போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் லக்னோவில் நேராக கிளம்பி அலகாபாத், அதை பிரயாக்ராஜ் வர போகிறோம். அங்கே இருக்க திரிவேணி சங்கமம், அங்கே நம்ம கங்கை யமுனை சரஸ்வதி சங்கம் இருக்கிற திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு அங்கே பார்க்க வேண்டிய பாதாள ஆஞ்சநேயர் கோவில், அலோபி தேவி கோவில், சக்தி பீடங்கள் ஒரு கோவில், நேரு வீடு, ஆனந்த பவன், இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நைட்டு வந்து நம்ம சென்னைக்கு வந்து கிளம்புறோம் அலகாபாத்லேருந்து. ஸோ அடுத்த நாள் full and full train journey பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த நாள் கடைசி நாள் ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒரு ஒம்பது பத்து மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர் வந்து நம்ம சேர்ந்துருவோம். சரிங்களா? இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத ரொம்ப சொல்லுவோம் உங்களுக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த டேவேஸ் பிளான் ஃபுல்லாக வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து என்னென்ன அட்வான்ஸ் அமௌண்ட்டும் அட்வான்ஸ் டேட்டும் பார்ப்போம். அண்ட் அட்வான்ஸ் அமௌண்ட் பொறுத்தளவுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. அட்வான்ஸ் க்ளோஸ் அந்த இந்த பேக்கேஜ் புக்கிங் க்ளோஸ் ஆகக்கூடிய டேட் வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பட் இந்த டேட் வந்து கடைசியாக எடுத்துக்க வேணாம் நீங்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் இது வந்து மகாலய அமாவாசை ஃபோக்கஸ் பண்ணி போடுறோம். முன்னாடி நம்மளுக்கு வந்து ஏவியில் ஒரு ட்ரெயின் தான் வந்து ரிட்டர்ன் ட்ரெயின் வந்து டிமாண்ட் உள்ள ட்ரெயின். பட் இந்த பேக்கேஜில் மகாலய அமாவாசை ப்ளஸ் ரெண்டு ட்ரெயினுமே டிமாண்ட் அதிகம். ஸோ அதனால் இந்த பேக்கேஜ் நாங்கள் சொல்கிற டேட்டை விட முன்னாடியே க்ளோஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலியாக வர்றவங்க ஆறு பேர் ஏழு பேர் வர்றவங்கலாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து புக் பண்ண வேண்டியதுன்றது நாங்கள் வேண்டிக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்குன்றதுக்காண்டி தான் நாங்கள் இது சொல்கிறோம். நாங்கள் அர்ஜ் பண்ணுறதுக்கு இது சொல்லலை, சரிங்களா? அண்ட் அதே மாதிரி என்னென்ன இன்க்ளூட் என்னென்ன எக்ஸ்க்ளூட்ன்றது இப்போ பார்க்கலாம். இன்க்ளூடில் பொறுத்தளவுக்கு வந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து ஜசிதித் போகக்கூடிய த்ரீ டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும் அண்ட் அலகாபாத்லேருந்து, அதாவது பிரயாக்ராஜ்னு இப்போ அழைக்கப்படுற அலகாபாத், அங்கேருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய த்ரீ டயர் ஏசி ட்ரெயின் டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் பொறுத்தளவுக்கு ஃபுல்லாக வந்து ஏசி டிரான்ஸ்போர்ட்டேஷன். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு daily one litre water bottle. And அதேமாதிரி உங்களை பிக்கப் பண்ணதுலேருந்து, அதாவது ஜசிதத்தில் பிக்கப் பண்ணதுலேருந்து அலகாபாத் ட்ராப் பண்ணுற வர உங்களுக்கு ஃபுட்டு வந்து த்ரீ டைம்ஸ் ஃபுட்டுமே இன்க்ளூட் ஆயிரும். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அகாமடேஷன் பொறுத்தளவுக்கு த்ரீ ஸ்டார் அகாமடேஷன், அதுலேயும் உங்களுக்கு ட்ரிபிள் ஷேரிங்கில் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரூம் மூணு பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதில் ஒரு டபுள் பெட், ஒரு எக்ஸ்ட்ரா பெட் கீழே போட்டிருப்பாங்க.
அண்ட் டபுள் ஷேரிங் பேசிஸில் புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ரூம் ரெண்டு பேர் ஷேர் பண்ணுவாங்க, அதில் ஒரு டபுள் பெட் இருக்கும், எக்ஸ்ட்ரா பெட் வராது, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு காசியில் சைட் சீயிங் பண்ணுறதுக்கு ஆட்டோ ஃபேர் நாங்கள் பொறுப்பு எடுத்துக்கிறோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தமிழ் டூர் கைடு, சரிங்களா, இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் தமிழ் டூர் மேனேஜரும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்டு உங்களுக்கு கூட ரூம் அசிஸ்டன்ட்ஸ்லேருந்து ஹோட்டல் அசிஸ்டன்ட்லேருந்து எல்லாம் பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி போட்டிங் சார்ஜஸ் அலகாபாத்லேயும் வாரணாசிலையும் போட்டிங் சார்ஜஸ் இதில் இன்க்ளூட் ஆகியே வந்துடும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து இன்க்ளூடடு.
கங்கா
ஸோ இது இது போக கங்கார்த்தி மெயினாக நாங்கள் சொல்லணும். கங்கார்த்தி வந்து விஐபி தர்ஷன் வந்து இதில் இன்க்ளூடட். விஐபினா உங்களுக்கு ஃபஸ்ட் ரோலே உட்கார வச்சு பார்ப்போம் அசிகட்டில், சரிங்களா? ஸோ அது வந்து இதில் இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்க்ளூடு எக்ஸ்க்ளூட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இந்த காசி சைட் சீயிங் ஆட்டோ தவிர்த்து வேறு எங்கேயும் வந்து கால சூழ்நிலையால் எதுவும் ஆட்டோ சார்ஜஸ் நம்மளுக்கு எடுக்க வேண்டியது வந்ததுன்னா, ஏன் அப்படின்னு சொன்னால் மகாலய அமாவாசையினால் வந்து எங்கே வேணால் நம்மளுக்கு முன்னாடி வந்து ஆட்டோ நிப் வெஹிக்கிள்ஸ் வந்து நிப்பாட்டலாம். ஆட்டோ சார்ஜஸும் டைனாமிக். ஸோ அதனால தான் எங்களால் ஃபிக்ஸ் பண்ண முடியல, இல்லைனா இதே இன்க்ளூட் பண்ணிடுவோம், இது எக்ஸ்க்ளூட் ஆகும், சரிங்களா? சமீக சு அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஆட்டோ சார்ஜஸ் உங்களுக்கு எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அதே மாதிரி ஷாப்பிங் ஷாப்பிங் பண்ணுறதுக்கும் அண்ட் அதே மாதிரி ஷாப்பிங் போகக்கூடிய ஆட்டோ எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அண்ட் மெயினாக விஐபி தர்சன்ஸ் வேறு எதுவும் கோயிலில் ஸ்பெஷல் தர்சன்ஸ் எதுவும் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் எக்ஸ்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி தர்ப்பணம் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது தர்ப்பணம் பூஜா ரிசுவல்ஸ் எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா அது வந்து எக்ஸ்க்ளூட் ஆயிரும். பட் உங்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக புக் பண்ண பிறகு கரெக்டாக கைடன்ஸ் கொடுத்து பக்காவாக வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். பட் ரேட் வந்து எங்களுக்கு இது டைனமிக்னால எங்களால் இதெல்லாம் வந்து எங்களால் இன்க்ளூட் பண்ண முடியல, சரிங்களா? ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அதில் கரெக்டாக கைடன்ஸ் பண்ணி அரேஞ்ச் பண்ணுறதெல்லாம் நாங்கள் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம், சரிங்களா? இது வந்து include and exclude.
Train
and இது போக உங்களுக்கு ட்ரெயின் ஃபுட்டு ட்ரெயின் ஃபுட்டு வந்து உங்களுக்கு சென்னை டு ஜசிஜித் அண்ட் அதே மாதிரி அலகாபாத் டு சென்னை வரக்கூடிய ட்ரெயின் ஃபுட் வந்து இதில் எக்ஸ்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? ஸோ இப்போ இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த டேவைஸ் பிளான்லேயோ இல்லை வேறு எதுவும் உங்களுக்கு இந்த நாங்கள் போட்டிருக்க பேக்கேஜஸில் வேறு எதுவும் உங்கள் சைட்லேருந்து சஜஷன் எதுவும் சொல்லணும்னு நினச்சா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மெயினாக இந்த டூரை சேர்ந்து எங்களோட எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய number nine double zero three nine nine eight six four eight இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அண்ட் உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் மெம்பர்ஸ் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நார்த் இந்தியா பேக்கேஜஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பேக்கேஜை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக புக் பண்ணுங்கள். அண்ட் அடுத்து ஒரு நல்ல ஸ்பெஷல் பேக்கேஜோட நல்ல பிளானோட உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from G V Tour Planners.